10 கோடி பரிசு மிஸ் ஆகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றே பெரிய வெற்றி பெறும் வாய்ப்பை இழக்காதீர்கள். இன்று மதியம் 2 மணி வரை மட்டுமே விற்பனை. அன்புள்ள நண்பர்களே, Kerala monsoon bumper lottery ticket விற்பனை இன்று மதியம் 2 மணி வரை மட்டுமே உள்ளது. உங்கள் அதிர்ஷ்டத்தை சோதிக்க கடைசி வாய்ப்பு. நமது KGF lottery ஏஜென்சியில் மான்சூன் பம்பர் BR 98 டிக்கெட்டுகள் வாங்கி 10 கோடி பரிசு வெல்லும் அதிர்ஷ்டசாலியாக மாறுங்கள். மொத்த பரிசு 112.5 கோடி ரூபாய். முதலாம் பரிசு 10 கோடி ரூபாய். பரிசுகள்: இரண்டாம் பரிசு 10 லட்சம் ரூபாய், 5 நபர்கள். மூன்றாம் பரிசு 5 லட்சம் ரூபாய், 5 நபர்கள். நான்காம் பரிசு 3 லட்சம் ரூபாய். ஐந்தாம் பரிசு 5000 ரூபாய். ஆறாம் பரிசு 1000 ரூபாய். ஏழாம் பரிசு 500 ரூபாய். எட்டாம் பரிசு 250 ரூபாய். ஆறுதல் பரிசு 1 லட்சம் ரூபாய். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். KUGUF lottery agency. தொடர்பு எண் 6282421772. எங்களை அழைக்கவும் அல்லது வாட்ஸ்அப் செய்யவும். 10 கோடி ஜெய்க்கப் போவது நீங்களா? இன்றே உங்கள் டிக்கெட்டுகளை வாங்கி பெரிய வெற்றி பெறும் வாய்ப்பை இழக்காதீர்கள். உடனே எங்களை அழைக்கவும் அல்லது வாட்ஸ்அப் செய்யவும்.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பரமசிவம். நன்றி, வணக்கம்.